தமிழக சட்டமன்ற தேர்தல் வருகிற 2026ஆம் ஆண்டு தொடங்க உள்ளது. ஆனால் தற்போதே திமுக அதிமுக இடையே கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறது. இதில் திமுக கூட்டணி மிகவும் வலுவாக இருக்கிறது. அதிமுக பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்துள்ளது. ஆனால் திமுக கூட்டணியில் உள்ள congress கட்சி கடைசி நேரத்தில் தங்களுக்கு போதுமான தொகுதிகள் கிடைக்காத அதிருப்தியில் வெளியே வர அதிக வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த கட்சி விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்தால் அந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றி கூட்டணியாக இருக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் தேமுதிக ஆகிய இரு கட்சிகளும் விஜய் கட்சியுடன் பேச்சுவார்த்தை மறைமுகமாக நடைபெற்று வருகிறது. அது மட்டுமில்லாமல் ராஜ்யசபா தொகுதி கொடுத்ததால் அதிருப்தியில் இருக்கும் வைகோவும் அதிமுக அல்லது தமிழக வெற்றிக் கழக கூட்டணிக்கு செல்வார் என்றும் கூறப்படுகிறது. எனவே congress மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டணியில் இணைந்தால் தவெக, congress, தேமுதிக, பாமக, மதிமுக ஆகிய இந்த 5 கட்சிகள் கூட்டணி சேர வாய்ப்பிருப்பதாகவும், இதனால் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரண்டு கூட்டணிகளும் முதல் முறையாக முறியடிக்கப்பட வாய்ப்பிருப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அதேபோல் திமுகவுடன் பாமக கூட்டணி சேர்ந்தால் கூட்டணியிலிருந்து வெளியேறுவோம் என விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் அதிரடியாக அறிவித்துள்ளார். மேலும் இது குறித்து அவர் அளித்த பேட்டியில், பாமகவுடன் உறவை முடித்து கொண்டது நாங்கள் ஆழமாக சிந்தித்து எடுத்த முடிவு. நாங்கள் வன்னியர் சமூகத்திற்கு எதிரானவர்கள் அல்ல. பாமக வன்னியர்களையும் தங்களுக்கு சாதகமாக கட்சியின் நலனுக்காக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். தலித்துகளுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை அவர்கள் கையில் எடுத்தார்கள். மேலும் முதலில் இடஒதுக்கீடு போராட்டத்தின் போது தலித் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள், குடிசைகளை கொளுத்தினார்கள், எத்தனையோ பிரச்சனைகள் நடந்தது. அது எல்லாம் நடந்தும் முடிந்துவிட்டது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தலித் சமூகத்தை சேர்ந்தவர்களை பொதுச் செயலாளர் ஆக்கினார். அதேபோல் அம்பேத்கருக்கு சிலைகளை நிறுவினார். தலித் சமூகத்தை சேர்ந்தவர்தான் பாமகவின் நிரந்தர பொதுச் செயலாளராக இருப்பார். முதல் முறையாக 2 தலித் சமூகத்தை சேர்ந்தவரை அமைச்சராக்கினார். இது எல்லாம் அந்த காலத்தில் சரி. இரண்டு சமூகங்களுக்கு இடையே நல்லிணக்கத்தை உருவாக்குவதற்காக அளப்பரிய முயற்சி வரலாற்றில் என்றைக்கும் பொன் எழுத்துக்களால் பொறிக்க வேண்டிய ஒன்று. அதற்கு முன்னால் நடந்த வன்முறையை விடுங்கள். அந்த வன்முறையால் ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்ய வேண்டிய இரு செயல் திட்டமாக இது எல்லாம் இருந்தது. அதன் பிறகு அதனை தொடர்ந்து செய்ய வேண்டுமா இல்லையா? சமூக நல்லிணக்கத்தை பேண வேண்டுமா இல்லையா? நான் எப்படி உங்களுக்கு எதிரியாக இருக்க முடியும்? நான் எந்த இடத்தில் உங்களுக்கு எதிராக பேசியிருக்கிறேன் என்று கூறியிருந்தார் திருமாவளவன். குறிப்பாக திமுக கூட்டணியில் பாமக இணைந்தால் விசிகாவின் முடிவு என்னவாக இருக்கும் என்ற கேள்விக்கு பதிலளித்த திருமாவளவன், நான் யாருக்கும் இடையூறாக இருக்க மாட்டேன், நான் யாருக்கும் நெருக்கடி தரமாட்டேன், நிர்பந்தமும் தரமாட்டேன். அது அவர்கள் எடுக்கிற முடிவுகள். திமுகவுக்கும் பாமகவுக்கும் இடையே அப்படி ஒரு நல்லிணக்கம் இருந்து அப்படி ஒரு முடிவு எடுத்தால் நான் தலையிட மாட்டேன், நாங்கள் வெளியேறுவோம், நாங்கள் தனியாக நிற்போம் என்றார் திருமாவளவன். மேலும் இப்படி ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில்தான் திமுக கூட்டணியிலிருந்து congress விலக வாய்ப்பிருக்கிறது. குறிப்பாக வருகின்ற தேர்தலில் அதிக தொகுதிகளை திமுக கொடுத்தால் மட்டுமே congress திமுகவுடன் கூட்டணி சேரும். இல்லை என்றால் திமுக கூட்டணியிலிருந்து congress கட்சி அதிரடியாக விலகும் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது.